கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இரட்சகராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளில் பிரியமான இந்த 16வது மாதத்தின் முதல் நாளிலே தேவ சமூகத்தில் கூடி கர்த்தரை ஆராதிக்கும்படியாக, மகிமையுள்ள தேவனுக்கு நன்றி செலுத்தும்படியான ஒரு பெரிய கிருபைகளை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறபடினாலே ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த மாதம் முழுவதும் கர்த்தருடைய கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. அல்லேலூயா. கழிந்த 10 மாதங்கள் கர்த்தர் நம்மோடு கூட இருந்தார். ஒவ்வொரு நாளும் மேக ஸ்தம்பமாய் அக்கினி ஸ்தம்பமாய் கர்த்தர் நம்மை நடத்தினார். பகலில் கம்புக்கும் இரவில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் கர்த்தர் விலக்கி பாதுகாத்து அவருடைய செட்டைகள் மறைவுக்குள்ளே கர்த்தர் நம்மை வைத்து நம்மை நடத்தி வந்த கிருபைகளுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த மாதத்தில் கர்த்தருடைய கிருபை நம்மோடு கூட வந்து நம்மை தாங்கி நடத்துவதாக. இந்த மாதத்தினுடைய பிரியமானவர்களே ஆசீர்வாதத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி யோசுவாவின் புஸ்தகம் 1வது அதிகாரம். யோசுவா 1வது அதிகாரம் 9வது வசனத்தை வாசிக்கிறோம்.
நான் உனக்கு கட்டளையிட்ட
உனக்கு கட்டளையிடவில்லையா?
பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோட இருக்கிறார் என்றார்.
பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவராகிய தேவன் பிரியமானவர்களே, மோசேயுடைய மரணத்துக்கு பிற்பாடு யோசுவாவை பார்த்து கர்த்தர் சொன்ன ஒரு மகிமையான வார்த்தை, பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். அல்லேலூயா. இந்த மாதத்தை கர்த்தர் சொல்லுகிற ஒரு மகிமையான ஒரு மகத்துவமுள்ள ஒரு வார்த்தை இது. ஏனென்று சொன்னால், யோசுவா இந்நாள் வரலும் மோசேயுடைய பணிவிடைக்காரனாக செயல்பட்டவன். தலைவனாக இருந்து இந்நாள் அவன் செயல்பட்ட ஒரு காலம் அவனுக்கு கிடையாது. ஆனா மோசேயுடைய பணிவிடைக்காரனாக இருந்த யோசுவா மோசேயுடைய மரணத்துக்கு பிற்பாடு இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தும்படியான அந்த பொறுப்பை அவன் ஏற்றுக்கொள்ளுகிறான். அல்லேலூயா. அவனுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு என்னவென்று சொன்னால், நீங்க உபாகமம் 31வது அதிகாரத்தில் வரும்போது 7வது வசனம் ஒரு காரியத்தை நமக்கு காண்பித்துக் கொடுக்கிறோம். பின்பு மோசே யோசுவாவை அழைத்து இஸ்ரவேல் எல்லாரும் பார்த்திருக்க அவனை நோக்கி, பலங்கொண்டு திடமனதாயிரு, கர்த்தர் இவர்களுக்கு கொடுப்பேன் என்று இவருடைய பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்துக்கு நீ இந்த ஜனத்தை அழைத்துக் கொண்டு போவாய், அதை இவர்கள் சுதந்திரிக்கும்படி செய்வாய். அல்லேலூயா. ரெண்டு காரியம், நீ இந்த ஜனத்தை நடத்தி கொண்டு போவாய், அந்த ஜனம் தேசத்தை என்ன செய்யும்? சுதந்திரிக்கும்படியான காரியங்களை நீ செய்வாய் என்று சொல்லி மோசே பிரியமானவர்களே யோசுவாவை ஆசீர்வதிக்கிற ஒரு மகிமையான ஒரு காரியம். அப்படியானால் பிரியமான யோசுவா ஒரு பெரிய ஒரு பொறுப்பை அவன் ஏற்றுக்கொள்ளுகிறான். யோசுவாவின் மேல ஒரு பெரிய ஒரு பொறுப்பு வருகிறது. இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தக்கூடிய ஒரு மகிமையான ஒரு பொறுப்பு வருகிறது. ஆனா எப்படி நடத்தணும்னு சொல்லி ஒரு பயம் அவனுக்குள்ள இருந்தது. அல்லேலூயா. ஏன்னா இதுவரையிலும் பணிவிடைக்காரனாக இருந்தவன் மோசே சகல காரியங்களை செய்கிறவன்.
இருந்தான். மோசேயுடைய பணிவிடைக்காரனாக இருந்தவனுக்கு இப்பொழுது தலைமைத்துவம் என்கிற ஒரு பொறுப்பு வந்தவுடனே அந்த வாழ்க்கையில ஒரு பயம் உருவாகிறது. இந்த ஜனத்தை நான் எப்படி நடத்த போகிறேன்? இந்த ஜனத்தை நான் எப்படி நடத்த போகிறேன்? இந்த ஜனத்துக்கு தலைவனாக இருக்கும்படி கர்த்தர் தெரிந்தெடுத்தார்கள். இந்த ஜனத்தை, இந்த தேசத்தை சுதந்திரிக்கும்படி நான் அழைத்துக் கொண்டு போக வேண்டுமே, அந்த கானான் தேசத்தை இந்த ஜனங்களுக்கு கொடுக்க வேண்டுமே, நான் என்ன செய்ய போகிறேன் என்கிற ஒரு பயம் அவனுக்குள்ளாக இருந்தது. அல்லேலூயா. ஏன் தெரியுமா? ரெண்டு தடைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிறது. ஒன்று யோர்தான். யோசுவா 3வது அதிகாரத்தை பார்க்கும்போது அறிந்து கொள்ள முடியும். யோர்தான் அவனுக்கு தடையாக இருக்கிறது. இரண்டாவதாக 6வது அதிகாரத்தை வாசிக்கும் போது எரிகோ தடையாக இருக்கிறது. ரெண்டு தடைகளை அவன் உடைத்தெறிய வேண்டும். செங்கடல் பிளக்கும் போது மோசே கூட இருந்தான். நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். செங்கடல் பிளக்கும் போது மோசே கூட இருந்தான். இஸ்ரவேல் ஜனங்கள் வழிநடத்தப்படும் போது மோசே கூட இருந்தான். மோசே கர்த்தரோடு பேசுகிறவனாக இருந்தான். அந்த அனுபவம் அவனுக்குள்ள இருந்தது. யோசுவாவுக்குள்ள எந்த அனுபவம் இல்லை. அவன் கண்களால் பார்த்த அனுபவம் மட்டும்தான் அவனுக்கு உண்டு. அல்லேலூயா. வேற எந்த ஒரு அற்புதத்தை அடையாளத்தை அவன் செய்தது கிடையாது. ஆனா இப்போ ஒரு பொறுப்பு அவன் கையில வரும்போது அவனுக்குள்ள ஒரு பயம். ஏன்னா ஒரு செங்கடல், சாரி, ஒரு யோர்தானை அவன் கடக்க வேண்டும், ஒரு எரிகோ கோட்டை தகர்க்க வேண்டும். தனக்கு முன்பாக இருக்கிற ரெண்டு காரியம், இஸ்ரவேல் ஜனங்கள் தேசத்தை சுதந்திரிக்க வேண்டும். தனக்கு முன்பாக இருக்கிற காரியங்கள், பிரியமான தேசத்தை சரியாக பங்கிட்டு கொடுக்க வேண்டும். அவனுக்குள்ள இருக்கிற காரியங்கள் அவனுக்குள்ளே ஒரு பயத்தையும் கலக்கத்தையும் உருவாக்கினபடினால்தான் கர்த்தர் அவனுடைய இருதயத்தை பலப்படுத்தின ஒரே ஒரு வார்த்தை, பலம் கொண்டு திடமனதாய். அல்லேலூயா. நீ என்ன செய்யாத, திகையாத, கலங்காத. நடக்க போகிற சம்பவத்திற்கு கலங்காத, கர்த்தர் உன் கூடவே இருப்பார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை அதுதான். மாதத்தின் முதல் நாள் 1ஆம் தேதி தேவ சமூகம் வந்திருக்கிறோம். யோசுவா ஒரு கலக்கம் நமக்குள்ள இருக்கிறார். இந்த மாதத்தை நான் எப்படி கடந்து போக போகிறேன்? அல்லேலூயா. இந்த மாத குடும்பத்தை நடத்த வேண்டிய பொறுப்பு என் மேல இருக்கிறது. என்னுடைய குடும்பத்தை நடத்தணும். என் பிள்ளைகளுடைய தேவை சந்திக்கப்படணும். என் கணவனை நான் பராமரிக்கிறவனாக நான் மாற வேண்டும். என் குடும்பத்தை நான் பராமரிக்க வேண்டும். என் மனைவியை நான் பராமரிக்க வேண்டும். என் குடும்ப பிள்ளைகளை நான் பராமரிக்க வேண்டும். வருமானத்துக்கு என்ன செய்ய போகிற ஒரு கலக்கம் நமக்குள்ள இருக்கலாம். கடன் பிரச்சனை தலைக்கு மேல் இருக்கிறான், என்ன செய்ய போறேங்கிற கலக்கம், ஒரு திகில் நமக்குள்ள இருக்கலாம். யோசுவாவை போல ஒரு பயம் நமக்குள்ள இருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, பலம் கொண்டு திடமனதாய். அல்லேலூயா. எப்படி கடக்க போகிற பயம் வேணாம், வேண்டவே வேண்டாம். திகையாதே, கலங்காதே. கர்த்தர் இந்த மாதம் முழுவதும் உங்களோடு கூட இருப்பார். அல்லேலூயா. கர்த்தர், அதான் வேதம் சொல்லுது, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறார். ஆவியானவர் ஆண்டவர் நமக்குள்ள இருக்கும்போது நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
தேவன் நம்மோடு கூட இந்த மாதத்தை நடத்தும்படியான கிருபைகளை கர்த்தர் நமக்கு தரும்படியாக இருக்கிறார். எனவே நம்முடைய வாழ்க்கையில் வருகிற தடைகளை குறித்த பயம் நமக்கு தேவையில்லை. அல்லேலூயா. நமக்கு முன்பாக இருக்கிற அந்த சூழ்நிலை குறித்த பயம் நமக்கு தேவையில்லை. கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்ற அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். நம்முடைய தேவைகளை சந்திக்க அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். பிரியமானவர்களே, நமக்கு வல்லமைகளை கிருபைகளை தந்து நம்மை தாங்கி நடத்த கர்த்தர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். யோசுவாவுடைய கலக்கம் அதுதான். தனக்கு முன்பாலே ஒரு யோர்தான் இருக்கிறது, தனக்கு முன்னாலே ஒரு எரிகோ கோட்டை இருக்கிறது. ரெண்டை தகர்த்தால் மாத்திரமே இஸ்ரவேல் ஜனங்கள் சுதந்திரிக்கிற அந்த தேசத்தை அவர் பெற்றுக்கொள்ள முடியும். ரெண்டும் சாதாரண ஒரு காரியம் அல்ல. ஒரு பெரிய ஒரு நதியை கடப்பது சாதாரண ஒரு காரியம் அல்ல. ஆனா கர்த்தர் கூட இருந்தார். அல்லேலூயா. எரிகோவை பிரியமானவர்களை தகர்க்கும்படியாக கர்த்தர் கூட இருந்தார். யோர்தானை கடக்கும்படியாக கர்த்தர் கூட இருந்தார். எனவே தான் தனக்கு முன்னே இருக்கிற அந்த சூழ்நிலை பார்த்தபோது அவனுக்கு ஒரு திகிலும் பயம் உண்டானபடினால்தான் கர்த்தருடைய வார்த்தை வருகிறது, நீ பலம் கொண்டு திடமனதாய். அல்லேலூயா. பயப்படாத. இந்த மாதத்துக்கு இந்த பயம் நமக்கு தேவையில்லை. இந்த மாதத்திலே நம்ம என்ன செய்ய போகிறோங்கிற கலக்கம் நமக்கு தேவையில்லை. கர்த்தர் நம்மோடு கூட நம்மை நடத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? பிரியமானவங்க, ஆண்டவர் சொன்ன வார்த்தை தான், பலம் கொண்டு திடமனதாய் இரு, திகையாதே கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்க. இந்த மாதத்தை நீங்க செய்கிற ஒவ்வொரு காரியம், போகிற இடங்கள், வருகிற இடங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்கள் காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். அல்லேலூயா. நீங்க புறப்பட்டு செல்கிற காரியங்கள் உங்களுக்கு கர்த்தர் அதை செவ்வையாக கர்த்தர் மாற்றி தருவார். இதே வார்த்தை தான் மோசே பயன்படுத்துகிறான் யோசுவாவை பார்த்து. தலைமைத்துவ பொறுப்பு வந்த உடனே மோசே சொன்ன வார்த்தை தான். உபாகமம் 31வது அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளலாம். உபாகமம் 31வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்கலாம்.
கர்த்தர் தாமே
கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார்.
கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம்.
அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அழகா ஒரு வார்த்தை சொல்லாம இருங்க. மோசே தெளிவா சொன்னான், கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார்.
போகிறவர்.
அங்கே ஆண்டவராகிய தேவன் சொன்னார், உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். மோசே சொல்றார், நீ பயப்படாத, உனக்கு முன்னாலே கர்த்தர் போவார். நீ இருக்கிற சூழ்நிலைகள் நீ பயப்படாத, நீ சந்திக்க போகிற அந்த சூழ்ச்சி, அந்த எதிரான காரியங்களை குறித்து நீ பயப்படாத. இருக்கக்கூடிய மலை போன்ற ஒரு பிரச்சனையாக இருக்கு, அதை கொண்டு நீ பயப்படாத. ஏன்னா அதை தகர்த்தெறியும்படியாக உனக்கு முன்பாக கர்த்தர் போவார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
யோர்தானை கடக்கும்போது பாருங்க, முதல்ல போனது என்ன போச்சு? உடன்படிக்கை பெட்டி தான் போச்சு. அந்த உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசானுடைய கால்கள் யோர்தானை பட்ட உடனே கர்த்தர் யோர்தானை பிரிந்து போகும்படியாக கர்த்தர் செய்தார். அல்லேலூயா. உடன்படிக்கை பெட்டியில தேவனுடைய கர்த்தர் தான் கொண்டு போனார்.
எரிகோ கோட்டை தகர்க்கணும் பாருங்க, உடன்படிக்கை பெட்டி முன்ன போச்சு, இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் ஆர்ப்பரித்து சென்றார்கள். அல்லேலூயா. நல்ல புத்திரன். அதுதான் மோசே சொல்றான், உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு முன்பாக போவார். எனவே சம்பவிக்க போகிற காரியத்தை குறித்து நீ பயப்படாத. நீ போறதுனால உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு முன்பாக அவர் போவார். அவர் உன் கூடவே இருப்பார். அவர் உன்னை விட்டு விலக மாட்டார், உன்னை கைவிட மாட்டார். எனவே பயப்படாத, கலங்காத, திடமனதாய். ஒரு மகிமையான ஒரு வார்த்தை பார்த்தீங்களா? ஒரு மகத்துவமுள்ள ஒரு வார்த்தை கர்த்தர் நமக்கு இதை வெளிப்படுத்துகிறார். எனவே தான் பிரியமானவர்களே, இந்த மாதத்தை குறித்து நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அல்லேலூயா. உங்களுக்கு முன்பாக கர்த்தர் நிற்பார். அல்லேலூயா. உங்களுக்கு முன்னாலே கர்த்தர் போவார். நீங்க செய்ய வேண்டிய காரியத்தை கர்த்தர் உங்களுக்காக செய்து முடிப்பார். முடிக்கிறது மாத்திரமல்ல, அந்த கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். அல்லேலூயா. அவர் உங்களை நடத்துவார், அவர் உங்களை பாதுகாப்பார், அவர் உங்களுக்கு நல்ல ஒரு தோழனாக இருப்பார், நல்ல ஒரு தகப்பனாக இருந்து நடத்துவார். கர்த்தர் உங்களுக்கு முன்பாக நின்று சகல காரியங்களை அவர் செய்து முடிக்க அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார் என்பதை ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. அப்படியானால் இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் எனக்கு செய்ய போகிற காரியம் என்ன? முதலாவது நம்முடைய போக்கை வரத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய பிரயாணத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்க எந்த காரியத்துக்காக நீங்க பிரயாணப்பட்டாலும் சரி, இந்த காரியம் நடக்குமா, நான் போகிறேன். அநேகர் சொல்லுகிற காரியம், ஐயா நான் போறேன் ஜெபம் பண்ணிட்டாங்க. என் பிள்ளைகளுடைய காரியத்தை நான் பிரயாணப்படுறேன் ஜெபம் பண்ணிட்டாங்க. என்னுடைய தேவைகளுக்காக போறேன் ஜெபம் பண்ணிட்டாங்க. எனக்கு இந்த சம்பவத்துக்கு இந்த காரியத்தை நான் போறேன் ஜெபம் பண்ணிட்டாங்க. நல்லா சொல்றேன் புரிஞ்சாங்க. ஆண்டவர் சொல்ல, உன் போக்கையும் வரத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. ஏன்னா கர்த்தர் நமக்கு முன்பாக என்ன செய்கிறார்? அவர் செல்லுகிறவராக இருக்கிறார். சங்கீதம் 121 8வது வசனம் சொல்லுகிறது, அவர் உன் போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை போக்கையும் வரத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்க பிரயாணங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். உங்க பாதம் கல்லில் இடராதபடிக்கு தம்முடைய தூதனை கொண்டு கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வார். உங்களுக்கு முன்பாக கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்புவார். கர்த்தர் உங்களோடு கூட வருவார், உங்களை பாதுகாப்பார். கர்த்தர் ஒருவர் உங்களை நடத்த அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். எனவே இந்த மாதத்தை நீங்க செய்கிற பிரயாணங்கள், நீங்க வேலைக்கு செல்லும் போதாலும் சரி, நீங்க உங்களுடைய காரியங்களுக்காக எங்க போனாலும் சரி வந்தாலும் சரி, கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் நடத்துவார். அல்லேலூயா. ஏன்? கர்த்தர் உங்களுக்கு முன்பாக கர்த்தர் போவார், அவர் உங்களோடு கூட இருப்பார். எனவே உங்களுடைய காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ண அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். இரண்டாவதாக கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அல்லேலூயா. எந்த இடமா இருந்தாலும் சரி, எந்த இடமா இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களை உயர்த்துவார். வேதம் என்ன சொல்கிறது? சங்கீதம் 91:14, அவன் என்னிடத்தில் மாட்சியா இருக்கிறபடினாலே அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன், அவன் நாமத்தை அறிந்திருக்கிறபடினாலே.
உயர்ந்த அடைக்கலத்திலே
முதல்ல என்ன சொன்னார்?
விடுவிப்பேன்.
முதல்ல என்ன சொன்னார்? சங்கீதம் 91 16 படிக்கணும்.
அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன்.
அவனை என்ன செய்வேன்?
விடுவிப்பேன்.
பாத்தீங்களா? தெரியுமா வச்சுங்க டெஸ்ட் வச்சா எல்லாரும் என் பின்னாலே போறீங்க. முதல்ல கர்த்தர் நம்மை விடுவிக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. இரண்டாவது கர்த்தர் நம்மை உயர்த்துவார். அவன் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடினாலே அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். ஆண்டவருடைய நாமத்தை நாம் அறிந்திருக்கிறபடினாலே கர்த்தர் நம்மை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். உங்களை உயர்ந்த அடைக்கலத்தை கர்த்தர் கொண்டு போவார். உங்களுக்கு மேன்மையான ஆசீர்வாதத்தை நேர கர்த்தர் உங்களை நடத்துவார். யோசேப்புடைய வாழ்க்கையை பாருங்க பிரியமானவர்களே. யோசேப்பு தன்னுடைய தகப்பன் வீட்டிலே செல்ல பிள்ளையாக வளர்க்கப்பட்டவன். தன் தகப்பனால் அதிகமாக நேசிக்கப்பட்டவன். அவன் சகோதரனால் வெறுக்கப்பட்டவனாக இருந்தான். சகோதரர் அவனை ஒதுக்கினார்கள். அவனை கொலை செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டார்கள். ஆனால் கர்த்தர் அவனை மரணத்துக்கு ஒப்புக் கொடுக்கவில்லை. அவனை 20 வெள்ளிக்காசு அவனை விற்று போட்டு அடிமைத்தனமாக அவனை அனுப்பினார்கள். அந்த அடிமைத்தனமாக இருக்க கர்த்தர் அவனை ஒப்புக் கொடுக்கவில்லை. அல்லேலூயா. அவனுடைய பரிசுத்தத்தை சோதிக்கும்படியாக ஒரு பாவம் அவனை நெருங்கினது. பாவத்துக்கு அவனை கர்த்தர் ஒப்புக் கொடுக்கவில்லை. எல்லாவற்றையும் கர்த்தர் அவனை விலக்கி பாதுகாத்தான். கர்த்தர் யோசேப்பு எல்லாவற்றையும் விலக்கி பாதுகாத்தான். சிறைச்சாலைக்கு போனான். கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். பிரியமானவர்களே, ஒரே இரவு கர்த்தர் அவன் அறியாத தேசம், அந்த தேசம் எகிப்து தேசத்தை அறியாத ஒரு தேசத்துல கர்த்தர் அவனை அதிகாரியாக கர்த்தர் உயர்த்தினார். அல்லேலூயா. ஏன் தெரியுமா? கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். கர்த்தர் அவனை நடத்தினார். கர்த்தர் அவனை பாதுகாத்தார். கர்த்தர் அவனோடு கூட இருந்து சகல காரியங்களை செய்து முடித்தார். பாருங்க, அவருடைய வாழ்க்கை வித்தியாசமானது. தகப்பனால் நேசிக்கப்பட்டான், சகோதரனால் வெறுக்கப்பட்டான். ஆனா கர்த்தர் சகோதர கரத்தில் ஒப்பு கொடுக்கவில்லை. அல்லேலூயா. அவனை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி திட்டம் போட்டு சகல காரியங்களை செய்தார்கள். மரணத்துக்கு ஒப்பு கொடுக்கவே இல்லை. அவனை விற்று போட்டார்கள். அடிமைத்தனமாய் கொண்டு போகப்பட்டான். ஆனா அடிமையாக கர்த்தர் அவனை இருக்க விடவில்லை. போத்திபாருடைய அரண்மனையிலே அதிகாரியாக இருந்தான். பாவம் அவனை நெருங்கி வந்தது. கர்த்தர் பாவத்துக்கு அவனை ஒப்பு கொடுக்கவில்லை. சிறைச்சாலைக்கு சென்றான். கர்த்தர் அங்கே அவனோடு கூட இருந்தார். ஏற்ற காலம் வந்தது. கர்த்தர் யோசேப்பை எகிப்து தேசத்தை கர்த்தர் உயர்த்தினார். அல்லேலூயா. ஆதியாகமம் 41:42 அழகாக சொல்லுது, கர்த்தர் எகிப்து தேசத்தை அவனை உயர்த்துகிற ஒரு மேன்மையான ஒரு காரியம். அதே போல்தான் கர்த்தருடைய நாமத்தை அறிந்து உங்களை கர்த்தர் உயர்த்துவார். அல்லேலூயா. எந்த ஒரு காரியத்தை கர்த்தர் ஒப்பு கொடுக்கவே மாட்டார். உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற சதி திட்டங்கள், உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற அடிமைத்தன கட்டுகள், உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற மரண கண்ணிகள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஒப்பு கொடுக்காதபடி உங்களை விலக்கி பாதுகாத்து கர்த்தர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தை கர்த்தர் கொண்டு போவார்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஏன்னா, நமக்கு முன்பாக செல்லுகிறவர் கர்த்தர். இந்த மாதம் முழுவதும் நமக்கு முன்பாக செல்லுகிற கர்த்தர். நமக்கு விரோதமாக எத்தனை சதி திட்டங்கள், எத்தனை வஞ்சனையான காரியங்கள் செயல்பட்டாலும் சரி, எவ்வளவு பெரிதா எவ்வளவு சோதனை இருந்தாலும் சரி, நம்மை விழப்பண்ண வேண்டும் என்று சத்துரு அநேக காரியங்களை எழுப்பினாலும் சரி, கர்த்தர் எந்த ஒரு காரியத்தை நம்ம ஒப்பு கொடுக்காதபடிக்கு இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்முடைய தலை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி சத்துருக்கு முன்பாக ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி நம்மை நடத்த கர்த்தர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. இரண்டாவது தானியேலை பாருங்க. மனுவில அடிமைத்தனமாய் கொண்டு வரப்பட்டவன் தானியேல். தானியேலுடைய வாழ்க்கை அடிமைத்தனமாய் கொண்டு வரப்பட்டவன். ஆனா கர்த்தர் அடிமைத்தனத்தை என்ன செய்யல? ஒப்பு கொடுக்கவே இல்லை. ராஜாவுடைய அந்த பிரியமானவர்களே ஆகாரத்துக்கு உட்படுத்தப்பட்டவனாய் மாறினான். ஆனா கர்த்தர் பாவத்துக்கு என்ன செய்யல? ஒப்பு கொடுக்கவில்லை. அவன் பாபிலோனில் இருந்தாலும் பிரியமானவர்களே, அவன் ஜெபிக்கிற ஆவி உடையவனாக இருந்தபடினால மரணம் அவனை தேடி வந்தது. சிங்கத்தின் கெபிகளுக்குள்ளே தள்ளப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள்ளே இருந்தான். ஆனால் கர்த்தர் அவனை மரணத்துக்கு ஒப்புக் கொடுக்கவில்லை. கர்த்தர் அவன் செய்த காரியத்தை பாபிலோனிலே கர்த்தர் அவனை உயர்த்தினார். அல்லேலூயா. தானியேல் 3வது அதிகாரம் 30வது வசனத்தை வாசிக்கும் அறிந்து கொள்ள முடியும். பிரியமானவர்களே, கர்த்தர் அவனை உயர்த்தினார். கர்த்தர் அவனை உயர்த்தினார். கர்த்தர் அவனை மேன்மைப்படுத்தினார். வேதம் சொல்லுகிற ரெண்டு ராஜாக்களுடைய காலத்துல தாவீதுடைய காரியங்கள் ஜெயமாக இருந்ததாம். ஏன்? கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அல்லேலூயா. கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். தானியேலோடு கூட கர்த்தர் இருந்தார். அவன் பாபிலோனுக்கு போனாலும் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். பிரியமானவர்களே, யோசேப்பு எகிப்து தேசத்துக்கு கொண்டு போகப்பட்டாலும் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அதே போலதான் நாம் நிற்கிற இடத்துல கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். அல்லேலூயா. நாம் செய்கிற காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். நாம் செய்கிற ஒவ்வொரு காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் நம்மை உயர்ந்த அடைக்கலத்தை கர்த்தர் கொண்டு வருவார். நம்மை கர்த்தர் மேன்மைப்படுத்த வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் ஒருவரே நம்மை நடத்துவார். அல்லேலூயா. ஏன்? ஒன்னாம் தேதி நம்ம நிற்கிறோம். இந்த மாதம் முழுவதும் நமக்கு முன்பாக போகிற கர்த்தர். அல்லேலூயா. தடைகளை உடைத்தெறிகிற தேவன் அவர். தடைகளை உடைத்தெறிகிற தேவன் அவர். இஸ்ரவேல் ஜனங்கள் வாழ்க்கையில கர்த்தர் மேக ஸ்தம்பமாய் அக்கினி ஸ்தம்பமாய் கர்த்தர் கூட இருந்து அந்த ஜனத்தை நடத்தினார். அதே ஆண்டவர் நம்மை நடத்த வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. மூன்றாவதாக அவர் உங்களை பாதுகாப்பார். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். யாத்திராகமம் 23வது அதிகாரம் 20வது வசனம் ஒரு காரியத்தை காண்பித்துக் கொடுக்கிறது. வாசிக்கிறோம். யாத்திராகமம் 23:20.
வழியில் உன்னை
வழியில் உன்னை காக்கிறதற்கும் நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்திற்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் இதோ நான் என் தூதனை உனக்கு முன்பாக அனுப்புகிறேன்.
நான் ஆயத்தம் பண்ணின
அல்லேலூயா. என் தூதனை உனக்கு முன்பாக அனுப்புகிறேன். அந்த தெளிவா சொல்லுகிறான், வழியிலே உன்னை காக்கிறது, உனக்கு எந்த ஆசீர்வாதத்தை நான் வச்சேன்னு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறேனோ அந்த ஸ்தானத்தை உங்களை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் நான் உங்களுக்கு முன்பாக என் தூதனை அனுப்புவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அல்லேலூயா. நம்மை பாதுகாப்பார். கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். பிரியமானவர்களே, உங்களுக்காக வைத்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அதான் சொன்ன, நான் ஆயத்தம் பண்ணி அந்த ஸ்தானத்தில் உங்களை கொண்டு போய் சேர்க்க முடியும். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்கு உங்களுக்கு முன்பாக கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி தருவார். அல்லேலூயா. கர்த்தர் உங்கள் வழிகள் எல்லாவற்றையும் உங்களை பாதுகாப்பார். உங்களை போக்கி, அதான் சொன்ன, உங்களை போக்கி வரத்தை உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருப்பார். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஏற்ற நாட்களை கர்த்தர் உங்களை உயர்த்துவார், உங்களை மேன்மைப்படுத்துவார். கர்த்தர் உன்னதமான ஸ்தானத்தை கர்த்தர் உங்களை கொண்டு வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். மூன்றாவதாக கர்த்தர் உங்களை பாதுகாக்க வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். இந்த மாதம் முழுவதும் எந்த ஒரு பலவீனமும் வராதபடிக்கு, பிரியமானவர்களே, இயற்கையினால எந்த ஒரு பலவீனமும் வராதபடிக்கு இந்த மாதம் முழுவதும் நம்மை பாதுகாக்க கர்த்தர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையை பாருங்க, யோசித்து பார்க்க, நானும் சில நேரம் பார்க்கும்போது அதிசயப்பட்டு போவேன். கர்த்தருடைய வழி நடத்துறோம். ஏன்னா எகிப்துல எந்த ட்ரெஸ் போட்டாலும் அந்த ட்ரெஸ் தான் 40 வருஷம். அல்லேலூயா. அழுக்காகவே இல்லை. ஒரு ட்ரெஸ் அழுக்காகாம நடத்தின சாதாரண ஒரு காரியம் இல்லை. அந்த அளவுக்கு அந்த ஜனத்தை கர்த்தர் நடத்தினார். பாருங்க, வேலை செய்ய வேண்டாம், தூதர்கள் சாப்பிடுகிற அப்பத்தை கொடுத்து அந்த ஜனத்தை பாதுகாத்தான். எவ்வளவு மகிமையான ஒரு காரியம். பிரியமானவர்களே, அது மாத்திரமல்ல, நல்ல ஒரு சத்தான ஆகாரத்தை கர்த்தர் கொடுத்தார். அவர்கள் நடக்க வேண்டும், பலம் வேணும். அவர்கள் 40 ஆண்டுகள் நடக்க வேண்டும், அவர்களுக்கு பலம் வேணும். தங்கள் உடம்புகளை அவர்கள் சுமக்கிற பிள்ளைகளாக இருக்கணும், பலம் வேணும். அடிமைத்தனத்தில் இருந்தாங்க, பலன் இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்தாங்க. இப்ப கர்த்தர் பலப்படுத்துகிறார். என்ன பலப்படுத்துகிறார்? மன்னாவை கர்த்தர் கொடுத்தார், காடைகளை கர்த்தர் கொடுத்து அந்த ஜனத்தை கர்த்தர் ஆதரித்தார். அல்லேலூயா. காடைகளை கர்த்தர் கொடுத்து, அவங்க போய் எதுவுமே செய்யல. வனாந்தரத்துல காடைகள் அவங்க இருக்கிற இடத்துல வந்து விழுந்தது. கர்த்தர் அப்படிப்பட்ட காரியங்களை அதிசயங்களை கர்த்தர் செய்தார். அந்த ஜனத்தை உரிமை எழும்பின சாதிகளை கர்த்தர், ஏழு சாதிகளை கர்த்தர் நிர்மூலமாக்கினார். 39 ராஜாக்களை கர்த்தர் நிர்மூலமாக்கினார். அந்த ஜனத்தை அந்த ஸ்தானத்தை கொண்டு போய் சேர்க்க வரைக்கும் கர்த்தர் அந்த ஜனத்தோடு கூட இருந்தார். அல்லேலூயா. கானான் தேசத்தில் அந்த ஜனத்தை கொண்டு போய் சேர்க்க வரையிலும் கர்த்தர் அந்த ஜனத்தை நடத்தினார். கர்த்தர் பாதுகாத்தார். கர்த்தர் கிருபை அந்த ஜனத்தோடு கூட இருந்தது. தடைகள்லாம் கர்த்தர் உடைத்தெறிந்தார். தேவைகளை கர்த்தர் சந்தித்தார். கன்மலை நீரூற்றினாலே ஜனங்களுடைய தாகம் தீர்த்தார்.
பிரியமானவர்களே, எந்த ஒரு பலவீனமும் அந்த ஜனத்துக்கு வந்ததே இல்லை. அல்லேலூயா. எந்த ஒரு குறைபாடும் அந்த ஜனத்துக்கு வந்ததே இல்லை. கர்த்தர் ஒருவரே எல்லாவற்றையும் சந்திக்க வல்லமுள்ள தேவனாக இருந்தார். அதே போலதான் உங்களுக்காக வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதம், அந்த மாதத்துல உங்களுக்காக கர்த்தர் வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி உங்களுக்கு முன்பாக கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பி தருவார். அல்லேலூயா. அவர் உங்களோடு கூட இருப்பார். தூதனை அனுப்பிட்டு அவர் சும்மா இருக்க போவதில்லை. அவர் உங்களோடு கூட இருப்பார். உங்களை நடத்துவார், உங்களை பாதுகாப்பார். போக்கி வரத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எதிர்பார்க்கிற ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொண்டு வருவார். எதிர்பார்க்கிற கிருபைகளை கர்த்தர் தருவார். உங்க குடும்பங்களை கர்த்தர் நடத்துவார். எதை குறித்து நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அல்லேலூயா. எதை குறித்து நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் நடத்துவார். கடந்த நாட்கள் ஒரு சாட்சி நீங்க கேட்டிருப்பீங்க. ஒரு கிரிக்கெட் வீராங்கனை, இந்திய வீராங்கனை, இப்ப நடந்த ஃபைனல்ல இந்தியா வெற்றி பெற்றது. பிரியமானவர்களே, அதுல ஒரு வீராங்கனை சொன்ன ஒரே ஒரு சாட்சி, சோர்ந்து போனேன், கலக்கம் நேரிட்டது, என்ன செய்வதுன்னு சொல்லி தெரியல, சோர்ந்து போனேன். அப்பதான் என் தேவனாகிய கர்த்தர் எனக்கு சொன்ன வார்த்தை எனக்குள்ளே வந்ததுன்னு சொன்னார். அல்லேலூயா. ஆண்டவரை குறித்த சாட்சி கொடுங்க. நம்மளுடைய குரூப்ல நான் அதை போட்டிருக்கோம், பார்க்கணும். உங்களுக்கு சொன்னார். ஆண்டவர் சொன்னார், உனக்காக யுத்தம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருக்கிறார். நீ சும்மா இரு, உனக்காக நான் யுத்தம் பண்ணுவேன்னு கர்த்தர் சொன்னார். இந்த வார்த்தை அந்த இடத்துல அவருடைய உள்ளத்திலே தொனிக்க ஆரம்பித்தது. அந்த வார்த்தை அவருடைய உள்ளத்தை தொனிக்க ஆரம்பித்த உடனே அவருக்கு ஒரு புது பலம். பரவாயில்ல, கர்த்தர் யுத்தம் பண்ண போறார். அல்லேலூயா. இந்த விளையாட்டு என்னுடைய விளையாட்டு இல்ல, எனக்காக அவர் யுத்தம் பண்ண போகிறார். எனக்காக கர்த்தர் யுத்தம் பண்ண போறார். ஒரு கிரிக்கெட் வீராங்கனை, நம்முடைய இந்திய தேசத்தை சார்ந்த ஒரு வீராங்கனை சொன்ன சாட்சி, எனக்காக கர்த்தர் யுத்தம் பண்ண போகிறார். ஒரு மகிமையான ஒரு சாட்சி. அதே போல அந்த வார்த்தையின்படி கர்த்தர் நல்ல ஒரு ஜெயத்தை கர்த்தர் கொடுத்தார். அல்லேலூயா. நல்ல ஒரு வெற்றியை கர்த்தர் கொடுத்தார். அதே ஆண்டவர் நம்மை நடத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அதே தேவன் இந்த மாதம் முழுவதும் உங்களை நடத்துவார். அதே தேவன் இந்த மாதம் முழுவதும் உங்களை பாதுகாப்பார். பலன் கொண்டு திடமனதாக இருக்கிறார். என்ன திடமனது? என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. அவர் எனக்கு முன்பாக அவர் கடந்து செல்வார். எனக்கு முன்பாக தமது தூதனை அனுப்புவார். நிற்கிற சூழ்நிலை பார்த்து சொல்லுங்க, நீ எனக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லுங்க. உங்களுக்கு எதிராக இருக்கிற அந்த சூழ்ச்சிகளை பார்த்து சொல்லுங்க, நீ எனக்கு ஒண்ணுமே இல்லை. அவன் எனக்கு முன் நிற்பது கர்த்தர். அல்லேலூயா. அவர் என்னை நடத்துவார், என்னை பாதுகாப்பார், என்னை உயர்த்துவார், என்னை மேன்மைப்படுத்துவார்.
எனக்கு கர்த்தர் இந்த மாதத்துக்கு ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். எனக்கு இந்த மாதத்துக்கு ஒரு ஆசீர்வாதத்தை வைத்து அந்த ஆசீர்வாதத்தை தரும் அளவும் கர்த்தர் என்னை விட்டு விலகுவதும் இல்லை, அவர் என்னை கைவிடுவதும் இல்லை. அல்லேலூயா. அந்த எண்ணம், அந்த சிந்தனை, அந்த கிரியை நமக்குள்ளாக. அதான் வேதம் சொல்லுது. பிரியமான யோசுவா 1:9 வாசித்தோம். பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே. நீ போகும் இடம் எல்லாம், எந்த இடமா இருந்தாலும் சரி, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார். அல்லேலூயா. இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். கர்த்தர் நடத்துவார், கர்த்தர் பாதுகாப்பார், கர்த்தர் உங்களை உயர்த்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களுடைய தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். இந்த மாதத்தில் உங்களுக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளும்படி கர்த்தர் உங்களுக்காக கிரியை செய்ய வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஒரே காரியம், தானியேலை போல ஜெபிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அல்லேலூயா. யோசுவா போல ஆண்டவரை பின்பற்ற கற்றுக்கொள்ளுங்கள். யோசேப்பு போல கர்த்தரை மாத்திரம் பற்றிக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்கள் பட்சத்தில் இருந்து உங்களை நடத்த அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அப்படிப்பட்ட கிருபைகளை இந்த வார்த்தை கர்த்தருடைய வாழ்க்கை நிறைவேற்றி நடத்தும்படியாக அந்த சமூக அர்ப்பணிக்க சொல்லுமா. கர்த்தர் அவரை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமென்.